நித்திய ராஜா நீர்மலநாதா, நின் பாதம் பணிந்தோ இம்மாலை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் 22ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஆரம்ப வரிகள் அங்கே எழுதப்பட்டுள்ளது. இந்த ஆதி என்பதற்கான அர்த்தம் என்ன, இதனுடைய முடிவு என்ன என்று சொல்லி இந்த உலகத்தில் காணப்படுகிற எந்த மனிதர்களுக்கும் தெரியாது. உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட போது உலகத்துக்கும் இந்த உலகத்தில் வாழும்படியாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு கால வரையறை, அதாவது ஒரு முடிவானது காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது என்று யோவான் சுவிசேஷம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. இந்த வார்த்தையை பிற்பாடு மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவரே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆக ஆதி என்பது வார்த்தையாகிய கிறிஸ்துவை குறிப்பிடுகிறதை என்பதை நாம் நன்றாக இந்நாட்களில் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு கால வரையறு, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குட்பட்டவர்கள் என்பதையும் நாம் நாட்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய தேவனோ அவர் நித்தியராய் காணப்படுகிறார். அவரை நம்முடைய காலத்திற்குள் நாம் ஒரு நாளும் அடக்கிவிடவே முடியாது. இங்க நாம் வாசித்து கேட்ட வேத பகுதியிலே அல்பா ஒமேகா என்பது இது கிரேக்க பாஷையினுடைய முதல் மற்றும் கடைசி எழுத்துக்களாய் காணப்படுகிறது. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய தேவனுக்கும் இந்த பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தல் விசேஷத்தில் இதை நாம் பார்க்கிறோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். வெளிப்படுத்தலை எழுதியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே அல்பாவாகவும் ஒமேகாவாகவும் அழைப்பதிலிருந்து சகலவற்றிற்கும் சிருஷ்டிகர் அவர்தான், மீட்பரும் அவரே, இறுதி நியாயாதிபதியும் அவரே என்று அவர் அறிக்கை பண்ணி அங்கு சொல்லுகிறார்.
மொத்தத்தில் ஆரம்பமோ முடிவோ இல்லாத நித்தியரை நாம் ஆராதிக்கிற தேவாதி தேவனாய் காணப்படுகிறார். தம்மை விசுவாசிக்கின்ற விசுவாசத்தையும் அவரே நம்முடைய இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ளுகின்ற கிருபை வரத்தையும் தம்முடைய ஆவியானவர் மூலமாக நமக்கு அவர் தந்தருளியிருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தையும் கொடுத்தவரும் இவர் ஒருவர்தான். இந்த தேவனை சொந்த தெய்வமாக கொண்ட நாம் எத்தனை பாக்கியவான்களாய் காணப்படுகிறோம். கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த தேவன்தான் பாவிகளாகி நமக்காக மனிதனாக உலகத்திற்கு கடந்து வந்து தம்மை தாமே பலியாக்கி பாவத்தின் கொடிய பிடியிலிருந்த நம்மை மீட்டு ரட்சித்து தம்முடைய உயிர்த்தெழுதலினாலே நமக்கு புதிதும் பழுதற்றதும் நித்தியமானதுமான வாழ்க்கை அவர் தந்தார். அவர் உயிர்த்தெழாமல் காணப்பட்டால் நம்முடைய பாவம் ஒரு நாளும் மன்னிக்கப்பட்டிருக்காது. பாவத்திலிருந்து ஒரு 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 பரிகரிக்கப்பட்ட ஒரு நிச்சயத்தை நாம் பெற்றிருக்க மாட்டோம். அவர் உயிர்த்தெழுந்தது நிமித்தமாக பாவத்திலிருந்து ஒரு பெரிதான மீட்பு உண்டாயிட்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியான பாக்கியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலமா நம்ம ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டோம். அவர் உயிர்த்தெழுந்த நிமித்தமாக நாட்கள பாவத்திலிருந்து ஒரு பெரிதான ஒரு மீட்பை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, இதனுடைய ஒரு நித்திய நரகம் அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை தேவாதி தேவன் நமக்கு தந்திருக்கிறார். வேத வாக்கியங்களை நாம் ஆராதிக்கும் தேவன் நித்தியர் என்றும் நமக்கு ஒரு நித்திய வாழ்வு உண்டு என்றும் சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிகவும் திட்டமுமா தெளிவுமாய் சொல்லுகிறது. நித்தியமானவர் நம்முடைய வாழ்க்கையில நித்திய வாழ்க்கையை உண்டு பண்ணும்படியாய் அவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காய் பலியானார். அவர் பலியானது நிமித்தமாக, அந்த நித்திய நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாக பரிசுத்தாவி அப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை தந்திருக்கிறார் என்று சொன்னால், ஒவ்வொரு நாட்களும் தேவாதி தேவனுடைய திருப்பாதத்துல நம்மை பரிபூர்ணமாக அர்ப்பணித்து தாழ்மையோடு கூட, தாழ்மை சிந்தனையோடு கூட நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறதான பொழுது அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமுமானவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார், மகிமையான காரியங்களை செய்வார். நீங்கள் அறியாதது மெட்டாதமான பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து இன்னும் விடுதலை பெறாத காரியத்திலிருந்து கர்த்தர் விடுதலை பெறும்படியான பாக்கியத்தையும் அவர் உண்டு பண்ணுகிற தேவாதி தேவனாய் காணப்படுகிறார். தேவ சமூகத்தில் தாழ்த்தலாமா? ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, நித்தியராகிய பரிசுத்த தேவனே, சிலுவை பலியினாலே எங்களை பாவத்தின் கொடிய அந்த பிடியிலிருந்து எங்களை மீட்டெடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இப்படிப்பட்ட சீரை பெற்று நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள் என்பதை அறிந்து எப்பொழுதும் உமக்கு நன்றி செலுத்த, உம்மை துதிக்க, உம்மை போற்ற, புகழ தகப்பன் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வருகிற உமக்கு நன்றி ராஜா. இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இன்னும் அப்பா அந்த பாக்கியத்திற்குள்ளாய் கடந்து வர, அந்த மேன்மையை அடைந்து கொள்ள, உம்முடைய அப்பா மகிமையை அவர்கள் பெற்றுக்கொள்ள தகப்பன் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மகாராஜாவுக்கு ஸ்தோத்திரம்.
கண்ணயர்ந்த வேளையிலும் கண்ணிமை போல் காத்தவரே, கற்பகமே உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணயர்ந்த வேளையிலும் கண்ணிமை போல் காத்தவரே, கற்பகமே உமக்கு ஸ்தோத்திரம். கண் விழித்த வேளையிலும் கண்மேலும் கண் வைத்து கருத்தாய் போதித்தவா ஸ்தோத்திரம். கண் விழித்த வேளையிலும் கண்மேலும் கண் வைத்து கருத்தாய் போதித்தவா ஸ்தோத்திரம்.